கடும் வெயில் பட்ட ஒரு மதியம் காக்கா காகத்தின் குட்டி வானத்தில் பறந்து கொண்டிருந்தது. தைரியம் குறைந்து அது மெதுவாக சொன்னது, காக்கா, எனக்கு தண்ணீர் வேணும். காடு, வயல், மலை எங்கு தேடினாலும் தண்ணீர் எங்கும் கிடைக்கவில்லை. அப்படியே ஒரு மூலையில் ஒரு பழைய பானை காகத்தின் குட்டி கண்ணில் பட்டது. அது ஓடி பார்த்தது. பானைக்குள் கொஞ்சம் தண்ணீர் இருந்தாலும் அது மிகவும் அடியில் இருந்தது. காகம் குட்டி யோசித்து யோசித்து ஒரு நல்ல யோசனை கண்டுபிடித்தது. அருகில் ஒரு சிறிய கற்களை ஒன்று மேல் ஒன்று எடுத்து பானைக்குள் போடத் தொடங்கியது. டுப் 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 என விழுந்தபோது தண்ணீர் மேலே வர ஆரம்பித்தது. சிறிய நேரத்தில் தண்ணீர் மேலே வந்து விழுங்கும் அளவிற்கு வந்தது. காகத்தின் குட்டி சந்தோஷமாக காக்கா என்று கூவி தண்ணீரை குடித்தது. அது மகிழ்ச்சியுடன் பறந்து, யோசித்தா யோசித்து செய்கிறோம்னா நம்மளால் எல்லாம் முடியும் என்று சொல்லி கொண்டு போனது. இதுதான் காகம் குட்டியின் தண்ணீர் தேடல் கதை.